தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 39, இறைமாட்சி. குறள் எண் 381. படைகுடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், வலிமை மிக்க படைவரிசை, நல்லொழுக்கமிக்க குடிமக்கள், திரளான பொருள் வளம், திறமையான மந்திரிகள், அண்டை நாட்டரசர் நட்பு, நல்ல பாதுகாவல் ஆகிய ஆறும் குறைவரப் பெற்றவனே அரசர்க்கெல்லாம் தலையாய அரசனாக இருக்கத்தக்கவன்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், சக்தி மிகுந்த படை வீரர்கள், ஒழுக்கமான நாட்டு மக்கள், அண்டை நாட்டு அரசரின் நட்பு, நல்ல பொருள் வளம், இயற்கை வளம், அறிவாற்றல் மிகுந்த மந்திரி, சிறந்த காவல் படை, இவை அனைத்தையும் வைத்திருக்கும் ஒருவரே அரசர்களுக்கு எல்லாம் அரசர் என்பதற்கு தகுதியானவர். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.